ஜாதகத்தை பார்த்து பலன் கணிப்பது எப்படி அப்படின்னு மறுபடியும் கேட்குறீங்க. நிறையா சொல்லியிருக்கிறேன், எப்படி உங்களுக்கு இன்னும் விளக்கமாக சொல்கிறது அப்படின்னு யோசிக்கிறேன். சரி, போன வீடியோவில் 8ஆம் வீட்டு அதிபதி 2இல் இருந்தால் பலன் என்ன அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன் பார்த்தீங்களா? அந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் பாவம் குடும்ப பாவம், அதில் போய் 8ஆம் வீட்டு அதிபதி இருந்தால் அந்த குடும்பம் பாழ்படும், அந்த சாதகருக்கு குடும்பம் அமையாத நிலை ஏற்படும் அப்படின்றத பற்றி முழு விளக்கமாக கொடுத்துருந்தேன். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் 8ஆம் வீட்டு அதிபதி இருந்தால் எப்படி எப்படியெல்லாம் பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதில் சொல்லும் போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில துணுக்குகள் கொடுத்துருந்தேன். என்ன துணுக்குகள் கொடுத்துருந்தேன்? 2ஆம் இடம் பால்படுது அப்படின்னா 8ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் வீட்டில் போய் இருக்கிறாரு அப்படின்னா நீங்கள் 7ஆம் வீட்டு அதிபதியும் சீர்தூக்கி பார்க்கணும், அப்படின்னா தான் முழுமையான பலன் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன் இங்கே 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டில் அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய 8ஆம் வீட்டு அதிபதி வந்து இருக்கார் அப்படின்னா அந்த சாதகருக்கு குடும்பஸ்தானத்தில் போய் 8ஆம் வீட்டு அதிபதி இருக்கிறது தோஷம் அப்படின்ற நிலைமை வந்துருமா? அப்போ அந்த சாதகருக்கு குடும்பம் அமையாத நிலை உருவாயிரும். அப்படியே அமைஞ்சாலுமே அதில் உள்ள ஏதாவது ஒரு குறைபாடு உள்ள அமைப்பு வந்துடும். இப்போ இந்த விதியை வச்சு நான் உங்களுக்கு சரி ஒரு ஜாதக பலன் எடுக்கிறது எப்படி எப்படி கணிக்கணும்னு கேட்குறீங்களா? இதுக்கு இதை உதாரணமாக வச்சு நான் உங்களுக்கு ஒரு இது சொல்கிறேன், கவனிங்க. இப்போ ஒரு ஜாதகத்தில் நம்ம போனபடியாக சொன்ன மாதிரி இந்த மேட்டரே வச்சுக்கிடுவோம். 2ஆம் வீட்டில் வந்து 8ஆம் வீட்டு அதிபதி இருக்கிறாரு. அப்போ அந்த ஜாதகருக்கு நீங்கள் 8ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் வீட்டு இருக்கிறதுனால வந்து குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டுருச்சு, இது வந்து கிட்டத்தட்ட வந்து தோஷ ஜாதகம்தான் அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துருவோம். இது என்ன தோஷம் அடிப்படையில் வரும் சொல்லுங்கள் பார்ப்போம். களத்திர தோஷம் அடிப்படையில் இது வருமா? கட்டாயம் வரும். அதுக்கு தான் அந்த வந்து பொருத்தம் பார்க்கக்கூடிய அமைப்பில் தோஷ சாமியம்னு சொல்கிறாங்களா, பாவ அளவு கணக்கிடுறது வந்து 2ஆம் இடத்தை எடுக்காங்க, 7 8ஆம் இடங்கள் எடுக்காங்க பார்த்தீங்களா? அதன் அடிப்படையில் இது வந்துடும். அப்போ களத்திர தோஷம் அப்படிங்கிறது வந்து 7ஆம் இடத்தை மட்டுமே நம்ம பார்த்துட்ருப்போம் சில நேரம். அதாவது நானே ஒரு சில காலகட்டங்கள் வரைக்கும் அப்படி தான் பார்த்துட்டு இருந்தேன், இல்லைன்னு சொல்லலை. காலங்கள் கூட கூட அனுபவங்கள் ஏற ஏற அப்படியே ஒரு விஷயத்தில் இருக்க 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 ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து தெரிய வந்துடுங்க, சரிங்களா? அதனால் வந்து இப்போ 2ஆம் பாவத்தை வந்து நீங்கள் அலசி ஆராயும் பொழுது அதற்கு என்னென்ன காரகத்துவங்கள் பாவ காரகத்துவங்கள் சொல்லியிருக்கிறாங்க? தனம், வாக்கு, குடும்பம், நேத்திரம் அதாவது கண்கள், ஆரம்ப கல்வி, ஒரு அன்றாடம் வரக்கூடிய வருமானம், கொடுக்கல் வாங்கல், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சுருக்கமாகவே வச்சுக்கிடுவோம், சரிங்களா? ஒரு மனிதனுக்கு முக்கியமாக ஒரு 30 வயதிற்கு பிறகு அந்த மனிதன் ஆணோ பெண்ணோ அந்த மனிதன் ஒரு குடும்பமாக இருந்தால் தான் சமுதாயத்தில் அந்த மனிதனுக்கு ஒரு மதிப்பு மரியாதைகள் இருக்கும். அவங்க ஒரு மனுஷன் அப்படிங்கிறது வெளியில் தெரியும். இல்லை அப்படின்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்க ஒரு ஜடத்துக்கு சமம் தானே. குடும்பம் இல்லாத மனிதனை இந்த சமூகம் எப்படி பார்க்கும்? அதனால் குடும்பஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருந்து பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த எட்டாம் வீட்டு அதிபதி இருந்து பாதிக்கப்பட்டிருக்காருன்னா அது பாதிக்கப்பட்டிருக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக நம்முடைய மைண்டு எங்கே போகணும்? ஏழாம் வீட்டுக்கு போகணும். ஏன்? குடும்பம் அப்படின்ற விஷயத்தில் வந்து கணவன் மனைவி இருவரும் இணைந்தால்தானே குடும்ப வாழ்க்கை உருவாகும். அப்போ உடனே நம்மளுடைய மைண்டு அதுக்கு அடுத்து துணை பாவமான ஏழாம் பாவத்தை நம்ம எடுக்கணும். குடும்பம்னு வரும்பொழுது நீங்கள் ஏழாம் பாவத்தை எடுக்கணும். காரக ரீதியாக சுக்கிரன் எடுக்கணும். எதுக்கு சுக்கிரன் எடுக்கிறோம்? ஒரு ஆணிற்கும் பெண்ணிற்கும் உண்டான அந்த காதல், காமம், அந்த வாழ்க்கையை வந்து கூடலோட ஊடலோட நல்ல விதமாக லைஃப் போய்கிட்டு இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஏழாம் வீட்டையும் சுக்கிரனையும் ஏழாம் வீட்டு அதிபதியும் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். அப்போ ரெண்டாம் வீடு பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஏழாம் வீட்டை சீர்தூக்கி பார்க்கணும், சுக்கிரனையும் சீர்தூக்கி பார்க்கணும். இந்த அமைப்பில் ஏழாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஏழாம் வீட்டு அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். ஏழாம் வீட்டு அதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா, சுக்கிரனும் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா? கிட்டத்தட்ட 50% நம்ம எடுத்துட்டோம் ஜாதகத்தை. அவ்வளோதான், அந்த சாதகருக்கு குடும்பம் இல்லை, திருமணம் இல்லை. இன்னும் ஒரு சில விஷயம் முக்கியமாக கவனிக்கணும். சில பேருக்கு திருமணம் முடிஞ்சிருக்கும், ஆனால் வாழாமல் இருப்பாங்க. அதுக்கும் இதே அமைப்பு தான். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருமணம் முடிந்து வாழாமல் இருக்கக்கூடிய நிலையை வந்து இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தாலே பின்னாடி அந்த தோஷங்கள் குறைபாடுகள் அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் தான். ஆனால் இப்படி தானே இருக்குது, அப்போ எப்படி திருமணம் முடிஞ்சிருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்குத்தான் நடக்கிற தசாபுத்தி பலனை பார்க்கணும். எந்த சம்பவத்தை கிரகம் எப்பப்போ செஞ்சு விட்டுட்டு போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நடக்கிற தசை தான் தீர்மானிக்கும். ஆனால் ஜாதகத்தில் கிடக்கக்கூடிய தோஷங்கள், அந்த குறைபாடுகள், அந்த பள்ள மேடுகள் அது ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். இப்போ ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டு நான் சொன்னது போல் ஏழாம் பாவமும் சுக்கிரனும் பாதிக்கப்பட்டிருக்குன்னு வைங்களேன், கல்யாணம் முடியாதுன்னா இல்லை, அந்த நான் ஜாதகருக்கு நடக்கிறது தசை நல்ல தசையாக இருக்குது அப்படின்னா கல்யாணம் முடியும். ஆனால் வாழ்க்கை நீடிக்காது, வாழ்க்கை நீடிக்காது. இப்போ குடும்ப பாவம்னு பார்க்கும்போது அந்த குடும்பத்தில் யாரெல்லாம் வருவா? கணவன், மனைவி. அதுக்கடுத்து கணவன் மனைவி நல்லா வாழ்ந்தாங்க அப்படின்னா அடுத்து குழந்தைகள். அப்போ குழந்தைகளுக்கு எந்த பாவம்? ஐந்தாம் பாவம். பாருங்கள், ஒரு பலனை கணிக்கிறதுக்கு நம்ம எந்தெந்த பாவத்தெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டியிருக்குது. அதான் இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, இல்லை ரெண்டாம் இடமும் ஏழாம் இடமும் அடிபட்டு போச்சுன்னா அங்கே எங்கே ஐந்தாம் பாவத்தை ஏன் போய் பார்க்கணும், அது தேவையில்லாத வேலை தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், உண்மைதான். இதுக்கும் அப்பாற்பட்டு இன்னும் ஒரு சில விதிகள்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் குடும்ப பாவத்தை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டாம் பாவத்தை பார்த்துட்டு அடுத்து ஏழாம் வீட்டையும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு கணக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருதுல்ல. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டு குடும்ப பாவமும் பாதிக்கப்பட்ட வண்ணத்தில் இருக்குது. ஆனால் தசை மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அந்த சாதகருக்கு 11ஆம் வீட்டு அதிபதியும் நல்லா இருக்கிறாரு, தசாநாதன் நல்லா இருக்கிறாரு அப்படின்னு வைங்களேன். இந்த குழந்தை இல்லாத தம்பதியினர் தத்தெடுத்து வளர்ப்பதை போல இவருக்கு வந்து சைடில் வேறு ஏதாவது ஒரு குடும்பத்தோடைய ஒரு தொடர்பு ஏற்பட்டு அவங்க மூலமாக அந்த வாழ்க்கை அப்படியே ஓடிட்டுருக்கும். ஆனால் அது அவருக்குன்னு ஏற்பட்ட குடும்பம் கிடையாது. வெளிப்படையாக பார்க்குறதுக்கு அவர் இப்படி இந்த மாதிரி அவர், ஆமாம் அவருக்கு மனைவி பிள்ளைகள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் அந்த குடும்பத்தை தத்து எடுத்துக்கிட்டாருன்னு வேணால் நம்ம சொல்லிக்கலாம். ஏன் குழந்தையை தான் தத்து எடுக்கணுமா? குடும்பத்தை தத்தெடுக்கக்கூடிய நபர்கள் இல்லையா? இருக்காங்கல்ல. அது வந்து ரொம்ப ரேரான ஜாதகங்கள். அதனால் ஒரு விதியை கணிக்கிறதுக்கு ஒரு ஸ்தானத்தை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஸ்தானத்திற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஸ்தானம், அதாவது அந்த பாவம் இந்த பாவம் அப்படிங்கிறத எடுக்கணும். இப்போ ரெண்டாம் பாவத்துக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லும்பொழுது நம்ம ஏழாம் பாவத்தை நீங்கள் எடுக்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே. ரெண்டாம் பாவத்துக்கு தனஸ்தானம்னு வருது பார்த்தீங்களா, வருமானம். இப்போ வருமானம்னு வரும் பொழுது வேறு எந்த பாவத்தை நம்ம பார்க்க முடியும்? ரெண்டாம் பாவம் தான் மெயினான வருமானம். ஒரு ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய இது முக்கியமான தனஸ்தானம் இல்லையா, வருமானஸ்தானம். அதற்கு நிகராக மற்ற பாவம் என்ன பாவம்? பத்தாம் பாவம். வேலை பார்த்தா தானே வருமானம் வரும். அப்போ இந்த விதி வரும் பொழுது உடனே நம்மளுடைய மைண்டு ரெண்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா பத்தாம் பாவத்துக்கு போயிடணும். அந்த ஜாதகர் வந்து வேலை பார்க்காரா, ஊதாரியாக இருக்காரா, சும்மா தின்ன தூங்கியாக இருக்காரா, சோம்பேறித்தனமாக ஒரு 4 நாளைக்கு வேலைக்கு போவேன், 40 நாள் வீட்டில் படுக்க அப்படி இருக்காரா, அவருக்கு வேலை நல்ல வேலையாக இருக்குதா, இதெல்லாம் பத்தாம் பாவம் தீர்மானிக்கும். பத்தாம் பாவம் நல்லா இருக்குது, ஆனால் ரெண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்குதா அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் என்ன தான் வேலை பார்த்தாலுமே அவருக்கு கையில் ஒட்டாது, சேமிப்பு மிச்சமாகுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒன்பதாம் பாவத்தை பார்க்கணும். அப்போ என்ன தான் வேலை பார்த்தாலும் கையில் நிற்காதுன்னு சொல்கிறீங்களே, இந்த விதி புரியலையே அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. அதுக்கு நடக்கிற தசையை பார்க்கணும்.
எந்த விதியை எங்கே கொண்டு வரும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? ஏன் வேலை நல்லா தான் பார்க்காரு, எதுக்காண்டி வருமானம் வர மாட்டேங்குது, ஏன் வருமானம் ஏன் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, நடக்கிற தசாநாதன் ஏதாவது ஒரு மோசமான தசை நடக்கும். வேலை பார்த்துட்டு வர்ற வருமானத்தை குடியில் ஓடலாம், சூதில் ஓடலாம். எப்படி என்ன காரணத்துக்காண்டி சொல்கிறேன்? ஒரு ஜாதகருக்கு 8ஆம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய அட்டமாதிபதி தசையோ லக்கணத்திற்கு ஆகாத அவயோக திசைகளோ நடக்கு அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து குடியில் மதுவுக்கு அடிக்ட் ஆகுறாங்க. மது சூதுன்னு சொல்லுமா, அந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகி நல்ல வேலை பார்க்காருப்பா, ஆனால் வீட்டுக்கு வருமானம் கொடுக்கறதே இல்லை. வருமானம்னு ஒன்று கொடுத்தா தானே அங்கே குடும்பம்னு ஒன்று இருக்கும். பாருங்கள், இந்த வருமானன்ற விஷயத்துலேயே அங்கே குடும்பமும் அடிபடக்கூடிய ஒரு விஷயம் வந்துடுதா? அதுபோக 7ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருக்கார் அப்படின்னா இவனை கட்டின வாழ்த்துக்கு என்ன செய்ய இருந்து வாழ்கிறேன் அப்படின்னு அந்த மனைவி புலம்பிகிட்டே வாழ்வாங்க. அவங்க அந்த பெண் ஏதாவது ஒரு தனக்கு வேண்டிய ஒரு கைத்தொழிலை செய்து கொண்டு, கைவினை தொழில் அப்படின்னு சொல்கிறோமா, அந்த தொழில் ஏதாவது செஞ்சுக்கிட்டு, அல்லது அந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு யோகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டி கொண்டு போகும். அதனால் ஒரு ஜாதக பலன் எடுக்கும் பொழுது ஒரு பாவத்தில் ஒரு விதியை நீங்கள் கணிக்கிறீங்க அப்படின்னா அதற்கு துணை கொண்ட பாவங்கள் வேறு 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 எந்தெந்த பாவங்கள், மொத்தம் 12 ராசிக்கிட்ட இருக்குது, 12 பாவங்கள்லேயும் 12 பலன்கள் இருக்குது. 12 பாவங்கள்லேயும் 12,000 விதமான பலன்கள் இருக்குது அப்படி வேணால் சொல்லலாம். 12 பாவங்களையும் 12 பலன்கள் மட்டும் எடுத்துடாதீங்க. இப்போ ரெண்டாம் பாவத்துக்கு எத்தனை விதிகள் சொல்கிறோம்ல, அது போல் தனஸ்தானம் வரும்போது தனம் வருமானம் வரும்போது நம்ம 10ஆம் பாவத்தை எடுத்து பார்க்கணும். காரகர் அப்படி வரும்போது நம்ம குரு எடுத்து பார்க்கணும். தனகாரகர் குருவையும் எடுக்கணும், சுக்கரனையும் எடுக்கணும். ஆமாம், அதனால் ஜாதகத்தை வந்து இத்தனைக்கும் அப்பாற்பட்டு தாங்க இந்த ஒரு ஜாதகத்தில் வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் கணிச்சாலுமே அத்தனைக்கும் அப்பாற்பட்டு தசைன்னு ஒன்று இருக்குது. ஜாதகத்தில் பள்ளம் மேடுகள் எப்படி இருந்தாலும் நடக்கக்கூடிய தசைகள் நல்ல தசையாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தப்பிச்சுக்கிடலாம், அவ்வளோதான். மோசமான திசைகள் இருக்குது அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது, சாப்டர் முடிஞ்சு வச்சு என்ன பண்ணுறது? அதான் ஜாதக பலன். சரி, ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.